தூக்கம்னு வந்துட்டால் கும்பகர்ண மாதிரி தூங்குவோம். அதை ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி நாலு நாளாக நாலு மணிக்கு எந்திரிச்சு எந்திரிச்சு வாக்கிங் போயிட்டு இருந்தோம். ஆனால் சிவன் பூஜையில் கரடி பூந்த மாதிரி இன்றைக்கி மழை வந்துருச்சுங்க. காலையில் எந்திரிச்சிட்டு தூறல் வருதுன்னு படுத்துட்டேன். ஃபுல் டேயில் கண்டிப்பாக வந்துட்டு பத்தாயிரம் ஸ்டெப்பு கம்ப்ளீட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்துட்டேன். காலையில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சரை மணிக்கு தண்ணி வந்துருச்சு. என்னுடைய கணவர் வந்து தண்ணி பிடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. நானும் வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டேங்க. குழந்தைங்களுக்கு ஸ்கூல் இருக்கா இல்லையான்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு சமைச்சிட்டே இருந்தேன். குழந்தைங்க ஒரு பக்கம் டிவி போட்டு நியூஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. மற்ற நாளாக நம்ம நியூஸை பார்க்க சொன்னால் கூட பார்க்க மாட்டாங்க. இந்த மழை டைமில் தான் நம்ம சொல்லாமலே நியூஸ் பார்ப்பாங்க. அதுவும் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் இன்னைக்கு இருக்கா இல்லையான்னு சொல்லி செக் பண்ணுறதுக்காக தான் நியூஸ் பார்ப்பாங்க. உங்கள் குழந்தைங்க எப்படி ரெகுலராகவே நியூஸ் பார்ப்பாங்களா, இல்லை இந்த மாதிரி மழை டைமில் மட்டும்தான் நியூஸ் பார்ப்பாங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் தட்டைப்பயிர் குழம்பு, வாழைப்பூ பொரியல் செஞ்சுருந்தேங்க. எல்லாமே சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் தான் இன்றைக்கும் சொன்னாங்க ஸ்கூல் லீவுன்னு. இந்த மழை காலத்தில் துணி துவைக்கிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை, அதை காய வைக்கிறது தான் பெரிய கஷ்டம்.